அயலி சிவா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அயலிக்கிட்ட வாட்ச் எங்க அப்படின்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் மிரட்டி கேட்குறாங்க. நீ எங்கே போயிட்டு வந்த, உன்னோட வாட்ச் எங்க அப்படின்னு கேட்க உடனே அயலி அது ரூம்ல தான் இருக்குன்னு சொல்லி ரூம்ல இருந்து இன்னொரு வாட்சை அதே மாதிரி இருக்கிற வாட்சை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்களால எதுவுமே பேச முடியாம போகுது. எல்லாரும் அமைதியா போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் கபிலன் அடிப்பட்ட அந்த முகத்தோட வீட்டுக்கு போறாரு. அவங்க அம்மா அதை பார்த்ததுமே பயங்கரமா பதறி போய் என்னாச்சு அப்படின்னு பயங்கரமா கத்த அப்போ வீட்டில் இருக்கிற எல்லாரும் அங்க வராங்க. இந்திராணி இதை பார்த்ததுமே என்னாச்சு அப்படின்னு கேட்க உடனே வந்து கபிலன் பொய் சொல்றாரு. நான் ஸ்டெப்ஸ்ல இருந்து கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்னதுமே இந்த அடியெல்லாம் பார்க்கும்போது ஸ்டெப்ஸ்ல இருந்து கீழே விழுந்த மாதிரி தெரியல, என்னாச்சு ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்க கபிலன் உண்மையை சொல்லிடுறாரு. இதை கேட்டதுமே இந்திராணி உன் மேல கை வச்சேன் அந்த பையனோட பேர் என்னன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்க கபிலன் வந்து பேரை சொல்றாங்க. இனிமே அவனை நான் பாத்துக்கிறேன், இந்திராணி குடும்பத்துல இருக்கிறவங்க மேலேயே வந்து கை வச்சிருக்கானா அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், நான் யாருன்னு அவனுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு இந்திராணி பயங்கர கோவத்தோட சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அயலி வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்க செல்லம்மா வந்து அயலியை திட்டிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன வேற வேலை இல்லையா, இதை மட்டும் தான் செய்வியா, அங்க போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் இருக்கு அது எல்லாத்தையும் அயன் பண்ணு, சீக்கிரமா செய் அப்படின்னு பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. அப்போ அயலி அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா செல்லம்மா கிட்ட ஜமுனா ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க, ரித்திகாவோட என்கேஜ்மெண்ட் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்திராணி இப்பதான் கால் பண்ணி சொன்னாங்க, என்கேஜ்மெண்ட்டை நம்ம வீட்டிலே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க, இன்னும் ரெண்டு நாள்ல நிச்சயதார்த்தம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இருக்க ரித்திகா கிட்டயும் இதை பத்தி சொல்றாங்க. சரி ஜுவல்ஸ் எல்லாம் இப்போ எடுக்கலாமா இல்லை மேரேஜ்க்கு எடுத்துக்கலாமா அப்படின்லாம் கேட்க இப்போ வேண்டாம், இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம், மேரேஜ்க்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ அயலிக்கிட்ட அவங்க அம்மாவோட நகையை வந்து கேட்குறாங்க. பாலிஷ் போடணும் எல்லா நகையும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அயலி வந்துட்டு அது எங்கள் அம்மாவோட ஞாபகார்த்தமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, நாங்கள் அந்த நகையை எதுவும் பண்ணிட மாட்டோம், பாலிஷ் மட்டும் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரித்திகாவோட என்கேஜ்மெண்ட்டுக்காக அப்படின்னு சொல்லும்போது அயலி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உன்னோட சந்தோஷம்லாம் இப்போ எங்களுக்கு தேவையில்லை, அந்த நகையும் தேவையில்லை அப்படின்னு ஜமுனா ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அயலியை வந்து செல்லமாக கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த ஜுவல்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்காக. அப்போது அயலி வந்து பீரோவை ஓப்பன் பண்ணிட்டு பக்கத்துலேயே நின்றுட்டு இருப்பாங்க. அயலி அங்கே இருக்கிற ஒரு சாரிக்குள்ளே தான் அவங்களோட துப்பாக்கியை வந்து வச்சுருப்பாங்க. இப்போ செல்லம்மா அப்படியே பார்த்துக்கிட்டே வராங்க. கரெக்டாக அந்த சாரிக்குள்ளே அந்த துப்பாக்கி இருக்கும். அது மேலே வந்து கை வைக்க போகிறாங்க. அப்போது ஒரு சத்தம், அயலியோட தங்கச்சி பயங்கரமாக கத்திக்கிட்டே வீட்டுக்குள்ளே ஓடி வராங்க. வெளியில அவங்க அப்பா பைக்ல வந்துட்டு இருப்பாரு. கரெக்டாக அந்த கேட்டு கிட்ட ஒரு கார்காரன் வந்து இடிச்சிட்டு போயிடுவான். அப்போ அவங்க அப்பா கீழே விழுந்துட்டு இருப்பாரு. அந்த ரவுடிங்க கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க அவங்க அப்பா கீழே விழுந்ததை பார்த்ததுமே அவங்க தங்கச்சி ஓடி வந்து வீட்டுக்குள்ள வந்து கத்துறாங்க. கரெக்டாக அவங்க துப்பாக்கி மேல கையை வைக்கிறதுக்கும் இவங்க கத்துறதுக்கும் சரியா இருக்கும். அதனால செல்லம்மா அயலி அப்படின்னு எல்லாரும் ஓடி வராங்க. வெளியில வந்து பாக்குறாங்க. அந்த ரவுடிங்க அயலியோட அப்பா கிட்ட ரொம்ப கோவமா பேசிட்டு இருப்பாங்க. நீ சாகிறதுக்கு என்னோட வண்டி தான் கிடைச்சதா அப்படின்னு ரொம்ப கோவமா பேச, என்ன நீங்க தப்பா வந்துட்டு என்ன வந்து சொல்றீங்க அப்படின்னு ரொம்ப வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க. இதை பார்த்ததுமே அயலிக்கு பயங்கர கோவம் வருது. அவங்கள அடிக்கலாம் போல தோணுது. ஆனா இவங்க எல்லாரும் சுத்தி இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. முதல்ல அவங்க சித்தி வந்துட்டு நீ முதல்ல உள்ள போ அப்படின்னு அயலியை உள்ள அனுப்பிடுறாங்க. அவங்க அப்பா கிட்ட அவங்க நடந்துக்கின விதத்தெல்லாம் யோசிச்சு பார்த்து அயலியால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. யாருக்கும் தெரியாம அயலி அங்கிருந்து ஓடுறாங்க. அந்த காரை சேஸ் பண்ணிட்டு போறாங்க. நேரா போயிட்டு அந்த ரவுடிங்களை பிடிச்சி இழுத்து பயங்கரமா வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு அயலி ரொம்ப கேஷுவலா வந்து திரும்பவும் அங்க வந்து நிக்கிறாங்க. அந்த காய்கறி எல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க. அந்த ரவுடிங்க திரும்ப கார்ல வராங்க. நேரா ஓடி வந்து எங்களை மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த காய்கறி எல்லாத்தையும் எடுத்து ஒரு கவர்ல போட்டுட்டு எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே செல்லம்மா, ஆமா என்ன அவ்வளோ திமிரா பேசிட்டு போனீங்க, இதுக்குள்ள உங்களுக்கு யார் இவ்வளோ புத்தி சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்க, ஒரு பொண்ணு தான் வந்து சொல்லிச்சே அப்படின்னு சொல்றாங்க. என்னது ஒரு பொண்ணா, யாரு அந்த பொண்ணு பேர் என்ன அப்படின்னு கேட்க, யாருன்னுலாம் எங்களுக்கு தெரியாது, ஆனா அந்த பொண்ணு தான் உங்க குடும்பத்தை காப்பாத்தும், எங்களை விட்டுருங்க, நாங்கள் போயிடுறோம், இனிமே நாங்கள் உங்க பக்கம் குறுக்கே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து போயிடுறாங்க. அயலி வந்து இன்னொரு பக்கம் இன்னொரு முறை இந்த பக்கம் நான் உங்களை பார்த்தேன் அவ்வளோதான் அப்படின்னு பயங்கரமா மிரட்டி அவங்கள அடிச்சு வந்து மன்னிப்பு கேட்க சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதனால அதே மாதிரி அவங்க மன்னிப்பு கேட்டுட்டு போறாங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.